ஹாய், இது உங்கள் dp crazy show maa இன்றைய வீடியோ நம்ம புதன் கோயில் உள்பிரகாரம் பார்க்குறோம். இதை பார்த்தீங்கன்னா இங்கே நான் சைடு பார்த்தீங்கன்னா நாயன்மார்கள் இருக்கிறாங்க. 69 நாயன்மார்கள். இது ஃபுல்லாக 69 நாயன்மார்கள் அந்த ஸ்தம்ப இந்த மண்டபத்துக்குள்ளே இருக்கிறாங்க வரிசை. அந்த மூலையிலேருந்து இந்த மூலை வரைக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா விநாயகர். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு தெய்வங்கள் இருக்குது. இது பாருங்கள், இங்கே ஒரு தெய்வம், இங்கே ஒரு தெய்வம். இதில் உள்புறம். ஸோ கோயிலை சுற்றி பாருங்கள் எப்படி விசாலமாக இருக்குது. ஸோ கோயில் உள்ள அலோடு இல்லை, அதனால நம்ம வெளியில் எடுத்திருக்கோம், அவுட் சைடில். ஸோ அவுட் சைடில் மட்டும் எடுத்திருக்கோம். பாருங்கள், கோயில் உள்ள பிரகாசமாக இருக்குது. இங்கே ஃபுல்லாக 69 நாயன்மார்கள் இருக்கிறாங்க. ஒரு லிங்கமும் இருக்கும், தனித்தனியாக சாமிங்களும் இருக்கும். ஸோ எல்லா விதமான சாமிங்களும் இருக்குது. ஃபுல்லாக 69 நாயன்மார்கள் இருக்கிறாங்க. அந்த பின்னாடி பார்த்து கம்பிக்கு அந்த சைடு. ஸோ இந்த மண்டபத்துக்குள்ளே அதுக்கப்புறமா காளி, வனபத்திர காளி இருக்குது இந்த மூலையில். இந்த காளி மாதா, காளி தெய்வம் இங்கே இருக்கிறாங்க. ஸோ நம்மளுக்கு பில்லி சூனியம், ஏவல், அப்புறம் அதெல்லாம் இருந்துச்சுன்னா இங்கே வந்து வேண்டிக்கிட்டு நம்ம இது பண்ணோன்னா நம்ம கிட்ட இருக்கிற துஷ்ட சக்தியை அண்டாது நம்மளுக்கு. ஸோ அதுக்காக இந்த காளி கோயில் இருக்குது இங்கே. காளி சிலை தான். இந்த காளி மாதாக்கு அபிஷேகம் நடக்குது. ஸோ இந்த அபிஷேகத்துக்கும் நிறைய பேர் வந்து பூ பழங்கள் எல்லாம் கொடுத்து இது பண்ணிப்பாங்க. அபிஷேகம் நடக்குது பாருங்கள். அந்த கோயில் உள்ளே பாருங்கள், அபிஷேகம் நடக்குது. இங்கேருந்து விளக்கேற்றி வச்சுட்டு அவங்க வேண்டுதலை வச்சா காளி மாதா கொஞ்சம் குங்குமத்தை வச்சு நம்ம கூட வச்சுக்கிட்டா இங்கே வெளியே வெளியே நைட்டில் அன்டைமில் வரும்போதோ எங்கேயாச்சும் போயிட்டு வரும்போது துஷ்ட சக்தி நம்மக்கிட்ட வர்றது. மாதா கிட்டேருந்து குங்குமம் வாங்கி நம்ம மடித்து நம்ம பையிலையோ ஹேண்ட்பேக்லேயோ பர்ஸ்லேயோ வச்சுக்கிட்டா அந்த குங்குமம் எக்ஸ்ட்ரா என்ன கொட்டிடலாம். கொட்டிட்டிங்கன்னா அந்த குங்குமம் நம்ம கையில் வச்சுக்கிட்டா எந்த ஒரு துஷ்ட சக்தியும் நம்ம பின்னாடி அண்டை வர வீட்டுக்குள்ளே. இங்கேயும் சில லிங்கங்கள் எல்லாம் இருக்குது. காசி விஸ்வநாத லிங்கம், அந்த மாதிரி சிவனுடைய அங்கங்கே இருக்கிற கோயிலை தூரத்துலலாம் போக முடியாதுனால அந்த லிங்கம்லாம் இங்கே வச்சுருக்காங்க. கோயில் உள்ளே பாருங்கள் எவ்வளோ விசாலமாக இருக்குது. ஸோ நீங்கள் வரும்போது இந்த தெய்வங்கள் எல்லாம் தரிசித்து உங்கள் லைஃப் நல்லா இருந்துக்கும்.